Easwari Vloghub என் சேனலுக்குள்ளே போய் சிம்பிளாக கால் மணி நேரத்தில் சிக்கன் கிரேவி ரெடி. இதுக்கு வந்து பூண்டு ரெண்டு முழு பூண்டு, சின்ன வெங்காயம் நூறு, இஞ்சி ஒரு அஞ்சு ரூபாய் இஞ்சி, நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு நான் அஞ்சு ஆறு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு, கடுகு போட மாட்டேன், சீரகம் போட்டுட்டு சீரகம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் அதில் ஊற்றி ரெண்டு முழு பத்து பல் பூண்டு, அஞ்சு ரூபாய் இஞ்சி, நூறு கிராம் சின்ன வெங்காயம் உரித்து எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி அதில் ஊற்றி நல்லா வதக்கிட்டு, தக்காளி ஒரு பெரிய பெரிய தக்காளி மூணு தக்காளி நைஸாக அரைச்சி ஊற்றி அதையும் நல்லா வதக்கிட்டு, பெப்பர் ரெண்டு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு போட்டு,
See, I checked in his bag, but he too don't have it, I know.
தனியா ஒரு மூணு ஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, அவ்வளோதான் போட்டு பரட்டிகிட்ருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டுன்னு அப்படியே இறக்கி வச்சு சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சாப்பிட்லாம். வாங்க சூப்பராக. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க சப்பாத்தி சிக்கன் கிரேவி ரெடி, சாப்பிட்லாம். இது நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேகணும். கறியெல்லாம் பெருசு பெருசாகவே போட்டுட்டேன். இறக்கக்குள்ளே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட வேண்டியதுதான். சூப்பர். பத்து நிமிஷத்தில் சிக்கன் கிரேவி ரெடி.